இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. கூகுளில் போய் தேடினா எந்த தகவலும் கிடைக்கும். ஏஐ கிட்ட கேட்டால் எதை வேணாலும் செஞ்சு கொடுக்கும். ஆனால் அதுக்கு என்ன வேணுங்கிறத நாம் சரியாக சொன்னால் மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்க விரும்புகிறத அவங்க சரியாக சொல்லுவாங்க. அதுதான் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். இன்றைக்கி அது மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்டடீஸாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சாலும் அறிஞ்சிருந்தாலும் அதை பற்றி அறியாத பக்கங்களும் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரியான விஷயங்களை தான் நாம் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி அறிந்தும் அறியாமலும். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, ரொம்ப காலமாக நம்ம கதைகளில் வந்து கேள்விப்பட்டிருப்போம், மந்திரவாதி ஏழு மலை ஏழு கடல் தாண்டி அவனுடைய உயிரை வச்சிருப்பான் அப்படின்ட்டு. இன்னொன்று சாகாவரம் பெறணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போராடுற கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சாகாவரம் வாங்கினவங்கள புராணங்களில் அழிச்ச கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சமீபத்தில் ஸ்திரீ டூன்னு பாலிவுட்டில் வந்து ஹிட்டான படத்தில் கூட ஒரு நபர் தன்னுடைய உடம்பு எத்தனை துண்டானாலும் அதிலிருந்து புதுசாக உருவாகிற மாதிரி சாகாவரம் பெற்றிருக்கிற மாதிரி காட்டுவாங்க. கல்கி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு சமீபத்தில். அந்த படத்துலையும் கூட கமலஹாசன் அவர்கள் சாகாவரத்துக்காக வந்து போராடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இன்னும் பல கதைகள், திரைப்படங்கள், உண்மையிலேயே ஆராய்ச்சிகள் மனிதர்கள் சாகாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறத நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதற்கு இப்போ ஒரு விடை கிடைச்சிருக்கு. சாகாவரம் பெற்ற மனிதர்களாக நாம் வாழ முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சி தொடங்கியிருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? அதுக்கு காரணம் இத்தனையோண்டு இருக்கிற ஒரு சின்ன உயிரினம், ஒரு டியூப் மாதிரி தான் இருக்குது. அதோட பேர் ஹைட்ரா. ஸோ இந்த உயிரினத்தை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டுலேயே வந்து கண்டுபிடிச்சி பெயர்லாம் வச்சுட்டாங்க. ஆனால் அப்போ வந்து அது பெருசாக பேசப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் டேனியல் மார்டினன்ஸ் அப்படிங்கிற ஒரு அறிவியல் மாணவர் ஒரு நாவல் படிக்கிறாரு. அதில் இந்த ஹைட்ராங்கிற உயிரினத்தை பற்றி ஒரு தகவல் இருக்குது. அது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்புழு மாதிரி தான் இருக்கும். தலைக்கு மேலே வந்து சின்ன சின்ன டியூப் மாதிரி இருக்கும். அதை என்ன போட்டிருக்கு அந்த நாவல் அப்படின்னா, இதுக்கு வந்து மரணமே கிடையாது அப்படின்னு. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு நன்னீரில் வாழக்கூடிய ஒரு உயிர், அது ஒரு தண்ணி பாட்டிலில் போட்டு வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் அது சாகவே இல்லை. நிறைய புது புது உருவம் எடுத்திருக்கு. அப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு மூளை கிடையாது, உடம்புல வேற எந்த பகுதியும் கிடையாது, அது ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அதில் சின்ன சின்ன கிளைகள் மாதிரி உருவாகும். அப்புறமா அது உதிர்ந்து தனித்தனி உயிராகும். அதாவது அதை நீங்கள் எத்தனை துண்டாக வெட்டினாலும் அத்தனை துண்டுகளும் புதிய புதிய ஹைட்ராவாக உருமாறுங்கிறத கண்டுபிடிக்கிறார். அதை நீங்கள் அந்த நன்னீர் மாதிரியான சூழ்நிலையிலேயே வளர்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சாவே கிடையாது, சிரஞ்சீவியாக அது பலாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்துக்கிட்டே இருக்குங்கிறத இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்கு காரணம் அந்த ஹைட்ரா தன்னுடைய செல்களை தானே புதுப்பிச்சுக்குதான். ஸோ இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக ஹைட்ராவால் தன்னுடைய செல்களை தானே புதுப்பிச்சுக்கும் போது மனிதர்களாலும் அப்படி செய்ய முடியுமா? ஏன்னா ஏற்கனவே குளோனிங் இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வகையில் மனிதர்களுடைய செல்களை நாமளே புதுப்பிக்கிறதன் மூலமாக முதுமை அடையாமல் சிரஞ்சீவியாக சாகா வரம் பெற்று வாழ முடியுமாங்கிற ஆராய்ச்சிகளை தீவிரமாக தொடங்கியிருக்காங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே நிமிஷத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய யார் கூடயும் பேச முடியும், யாரையும் பார்க்க முடியும்னா நம்ம நம்பியிருப்போமா? நிச்சயம் நம்பியிருக்க மாட்டோம். இன்றைக்கி அது நடந்துட்டு இருக்கு. அடுத்த நூறு வருஷத்தில் சாகாவரம் பெற்ற மனிதர்கள் உருவாக போகிறாங்க அப்படிங்கிற ஆராய்ச்சியை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய அறிந்தும் அறியாமலும்ல உங்ககிட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் M V R. நன்றி, வணக்கம்.